அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் அடிக்கடி சண்டை வருதுங்களா? உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு குளறுபடியோட, ஒரு எரிச்சலோட, ஒரு கடுப்போடையே இருக்காங்களா? ஆமாங்க குருஜி, அப்படித்தான் அப்படிங்கிறவங்க வரும் ஜூலை இருபதாம் தேதி மிக அற்புதமான செவ்வாய்க்கிழமை ஏகாதசி விரதம் இருங்கள். அந்த நாளில் உங்கள் வீட்டில் தயிர் சாதத்தை தயார் பண்ணி மாதுளம் பழத்தால் நாமம் போட்டு பெருமாளுக்கு படைச்சிட்டு பெருமாளுக்குரிய மந்திரங்களையும் ஓம் நமோ நாராயணா என்கின்ற மந்திரத்தையும் லலிதம் லம்போதரம் அப்படிங்கிற மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை உச்சரித்து அந்த தயிர் சாதத்தை வீட்டில் இருக்கிறவங்க பகிர்ந்து உண்ணீங்கன்னா, இந்த மாதிரி மூன்றிலிருந்து ஏழு ஏகாதசி விரதம் இருந்து இந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த சிக்கல் நூறு சதவீதம் தீரும். பல ஆண்டுகளாக பல நபர்களுக்கு சொல்லி தந்திருக்கோம். ஒவ்வொருத்தவங்களும் மறக்காம இந்த தயிர் சாதத்தையும் மாதுளையும் விதையையும் வைத்து இந்த பரிகார வழிபாட்டை செஞ்சுட்டு இருக்காங்க. செய்யற எல்லாருமே சொல்லக்கூடியது, குடும்பத்தில் நிம்மதி இருக்குங்க, குடும்பத்தில் சந்தோஷமா இருக்காங்க, குடும்பத்தில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குங்க, பெருமாளோட ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கும் கிடைக்க வரும். ஜூலை இருபதாம் தேதி காலையில் இரு காலையிலையும் செய்யலாம், மாலையிலையும் செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நீராகாரம் மட்டும் எடுத்துட்டு மாலை சரியாக ஒரு அஞ்சு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ள பச்சரிசியால் தயிர் சாதம் தயார் பண்ணி அதை ஒரு வாழை இலையிலையோ அல்லது தெய்வத்துக்குன்னு வைக்கக்கூடிய ஒரு பாத்திரத்திலேயோ வச்சு அதில் நாமம் மாதுளையிலேயே நாமம் போட்டு ஓம் நமோ நாராயண என்கின்ற மந்திரத்தையும் லலிதம் லம்போதரம் என்கின்ற மந்திரத்தையும் நமஸ்தேசு மகாமாயே ஸ்ரீ பீடேஸ்ரே பூஜிதே என்று வரக்கூடிய மகாலட்சுமி அசகத்தை ஐந்து முறையும் படித்துட்டு இதை எல்லாமே குத்து விளக்கு ஏற்றி தான் செய்யணும். பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பகிர்ந்து உண்ணுங்க. கூடவே துளசி தீர்த்தம் மறக்காம வையுங்க. இதைய அன்று செய்து வாருங்கள். அடுத்தடுத்த நாள்லேயே உங்கள் குடும்பத்துக்குள்ள ஒரு ஒற்றுமையான ஒரு அன்பான ஆனந்தம் வந்தே தீரும். அனைவருக்கும் வருது. நீங்களை கேட்டால் மட்டும் பத்தாது, செயல்படுத்தினா மட்டும்தான் இது நடக்கும். ஸோ அன்று நீங்கள் செயல்படுத்தி சகல ஐஸ்வர்யங்களும் பெற வேண்டுமென நான் மனதார பிரார்த்திக்கின்றேன், மனதார வேண்டுகின்றேன். திருப்பதி ஏழுமலையான் உங்கள் அனைவரையும் ஆசீர்வாதம் செய்ய வேண்டுமென நான் அவரிடம் வேண்டிக் கொள்கின்றேன். நீங்களும் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நீங்கள் ஓம் நமோ நாராயணன் இந்த வழிபாட்டை செய்கிறவங்களா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ப்ளஸ் தொடர்ந்து பல பயிற்சி வகுப்புகள் நம்மளுக்கு நடைபெறுது. வாய்ப்பு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றி ஏற்படும். வரும் பௌர்ணமி என்று ஸ்ரீ வலம்புரி சங்கு பிரயோகம் என்கின்ற ஒரு அற்புதமான ஏழு நாள் வாட்ஸ்அப் பயிற்சியை நடத்த இருக்கின்றோம். இதில் மகாலட்சுமி பூஜை செய்வது எப்படி, வலம்புரி சங்க வச்சு விளக்கு போடுவது எப்படி, வலம்புரி சங்க வச்சு நம்ம வசியம் செய்வது எப்படி, வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டி தீர்த்தத்தை தயார் செய்வது எப்படி போன்ற ரகசியங்களை இந்த ஏழு நாள் பயிற்சியில் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி நான் மதுரை வருகிறேன். மதுரையில் என்னை சந்திப்பதற்கும் பயிற்சியில் கலந்து கொள்வர்களோ கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி திருவண்ணாமலை வருகின்ற திருவண்ணாமலை அன்பர்களும் நண்பர்களும் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அற்புத பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் நல்லதையே சிந்திப்போம். மறக்காம இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஓம் நமோ நாராயணா.